இந்த தேர்தலிலே கொழும்பிலே இருக்கும் மக்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிக்க வேண்டும், என எந்த வேட்பாளரையும் ஆதரிக்க கூடாது என்ற செய்தியை சொல்வதற்காகத்தான் நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கிறோம். இன்று தமிழரசு கட்சியை பொறுத்தளவிலே வடக்கு கிழக்கிலே பிரதானமான கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. இந்த இலங்கை தமிழரசு கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலே மக்களுக்காக அரசியல் செய்யும் இந்த கட்சி. இந்த கட்சி பிரதானமான கட்சி சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிக்கிற என்ற தீர்மானத்தை எடுத்து அவரை நாங்கள் நிச்சயமாக நாங்கள் வெல்ல வைப்போம். இன்று வடக்கு கிழக்கிலே ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களை நாட்டுடைய தலைவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பார் பெர்மிட் கொடுத்து விலை வாங்கியிருக்கிறார். இன்றும் கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவருக்கு ஆதரவு இருக்கிறார். நிச்சயமாக அவருக்கு என்னென்ன வழங்கப்பட்டாரோ தெரியாது. பார் பெர்மிட் இருக்கிறவருடைய ஆதரவு தான் இன்று ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இருக்கு. அதே போல காசுக்கு விலை போறவருடைய ஆதரவு தான் இன்று ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இருக்கு. நேர்மையாக மக்களுக்காக அரசியல் செய்யும் அனைத்து அரசியல்வாதிகளும் அனைத்து மக்களுடைய ஆதரவும் இன்று சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கே தான் இருக்கின்றது. நாங்கள் தமிழரசு கட்சி இந்த தீர்மானத்தை எடுக்கும் பொழுது அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே பல விடயங்கள் உள்ளடங்கப்பட்டிருக்கு. இதிலே தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு சம்பந்தமான விடயங்களிலே முன்னேற்றகரமாக இருந்தபடியினால் தான் நாங்கள் அவரை ஆதரித்திருக்கிறோம். அவர் நிச்சயம் வெல்வார். அவர் வென்றா பிறகு இந்த விடயங்களை அவர் நடைமுறைப்படுத்துவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.